அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்கின்ற வல்லுடைய வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை என்பது விதி பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும் பழியாகும் என்கின்ற விளக்க உரையோடு ஹெச்ஆர்இடிஎன் இனாக்ரேஷன் உள்ளையாற்ற வந்திருக்கின்ற இதனுடைய சேர்மன் பாலாஜி நாராயண் இடமும் தேவை நான் அதெல்லாம் காட்டிலும் அந்த நிறுவனம் ஒரு வளர்ச்சிக்கு எது தேவைன்னு சொன்னால் ஹியூமன் ரிசோர்ஸ் தான் ஸோ அந்த ஹியூமன் ரிசோர்ஸை பார்த்து பார்த்து ஒரு நிறுவனத்துக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஹியூமன் ரிசோர்ஸை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஹெச்ஆர் தான் ஒரு வீடுங்கிற போது வீடுக்கான அந்த அந்த வீட்டுக்கான நிலப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த நிலப்படியே நீங்கள் தான் நான் ஒரு நிறுவனத்தை உள்ளே நுழையும் பொழுது உங்களை கடந்து தான் உள்ளே செல்லணும் எல்லாருமே ஒரு இஷ்யூ நான் நேராக போய் ஓனரை கூப்பிடுங்க நான் ஓனர் நான் என்னுடைய பிரச்சனையை நான் பகிர்ந்துக்கணும்னு சொல்ல மாட்டேன் ஓனர் எங்கே இருப்பாங்க கூட தெரியாது அந்த செகண்ட் ஓனராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி எச்சார் தான் தனக்கு ஒரு பிரச்சனை தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட அவங்களோட ப்ராஜெக்ட் மேனேஜரோ ப்ராஜெக்ட் லீடோ அதை தீர்த்து வைக்க மாட்டாங்க அதெல்லாம் கடந்து நம்ம எச்சார்ட்டை போய் பேசினா அதனால உங்களால் தீர்த்து வைக்க முடியும் என்று சொல்ல உங்களாலும் சில நேரம் தீர்த்து வைக்க முடியாது ஆனால் நீங்கள் தருகின்ற அந்த நம்பிக்கையான வார்த்தை அது எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடி கம்பெனியை வேலை பார்த்த இந்த அன்பில் மகேஷ் உணர்ந்தவன் என்பதற்காகத்தான் நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியை வேலை பார்த்தது அல்லது அதுக்கு பிறகு ஒரு நிறுவனம் நடத்தியது இதுக்கெல்லாம் நாங்கள் ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிட்டு நாங்கள் பேசுவோம் நான் யார்கிட்ட போய் நான் வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூன்னா நான் போய் பேசுவேன் என்னோட எச்சார்ட்டை நிறுவனம் நடத்த போதும் ஹெச்ஆர் கூப்பிட்டு தான் எப்படிப்பா இருக்குது எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்காங்களா த ஹாப்பி இன்டெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க அது எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெச்ஆராக தான் இருக்கிறாங்க ஸோ இவங்க நம்முடைய பாலாஜியாக அந்த ரொம்ப அழகாக ஒரு மஸ்கிட்டோ கதையை சொல்கிறாங்க அதே மாதிரி நம்ம காம்பியர் பண்ணுறவங்களும் ஒரு ஹெச்ஆர் ஆகத்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா கிவர் பேக் கிரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்ன்னு சொல்லிக்கிட்டே கைத்தட்டதே நம்ம தாண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப அழகாக அது வந்ததுலேருந்து இந்த ஹெச்ஆட வேலை அது அதாவது நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா கூட உங்களை அப்படியே புஷ் பண்ணி உங்களை என்கரேஜ் பண்ணி கொண்டு போகிறது லைவாக வச்சுக்கிறது ஒரு கம்பெனியை அரங்கத்து மட்டுமில்ல ஒரு கம்பெனியை லைவாக வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஹெச்ஆர் தான் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தான் இதில் நான் பார்க்குறேன் நான் சரி வரைக்கும் நீங்கள் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இப்போ பிரிட்ஜிங் பிட்வீன் த எம்ப்ளாயீஸ் அண்ட் எம்ப்ளாயர்ஸ் அது காட்டில பிரிட்ஜிங் பிட்வீன் த டேலண்ட் அண்ட் எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சும்மா வந்தவன் நீங்கள் உள்ளே கொண்டு போகிறதில்ல வரவுன்னு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறீங்க அதில் நம்மளுடைய கம்பெனிக்கு என்ன தேவை ஒரு வீடு கட்டும்போது வைக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான செங்கலாக வச்சால் தான் அந்த வீடு நிலச்சி நிற்கும் ரொம்ப வருஷத்துக்கு அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறதுலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செங்கலாகத்தான் ஒவ்வொரு சிவியையும் நீங்கள் பார்க்குறீங்க அதை நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு சில நேரத்தில் சில ஹெச்ஆர்ஸ் டெக்னிக்கல் பர்சனாக ஒன்றுப்பாங்க ஒரு ஹெச்ஆருக்கு மட்டும் கிடையாது ஏன்னா என்னுடைய வயல் பார்த்தீங்கன்னா லிபால இருந்து ஹெச்ஆர் பண்ணிடுறாங்க அதனால் ஹெச்ஆர் விட்டு கொடுக்காம பேசக்கூடியவர்களே நான் வீட்டில் ஒருத்தவங்க இருந்துட்டு இருக்கிறேன் நான் சொல்கிறேன் ஏன்னா எவ்வளோ கஷ்டம் அது இந்த சொசைட்டியில் எல்லாருமே படிச்சவங்க தான் இருக்கிறாங்க ஆனால் ஒரு எவால்விங் ஹியூமன் பீயாக நீங்கள் இருக்கக்கூடியது இது நீங்கள் நான் இதெல்லாம் கூட பார்த்து ஸ்க்ரீன்லாம் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த எமோஷனல் ரெல்டி எமோஷனல் கோஷங்க நீங்கள் குறைஞ்சிச்சு இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக ஒரு நமக்கு அந்த உணர்வுகள் இல்லாத போட்டு இருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகிறது

பார்த்த கடந்து வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எச்ஆர்ஸ் நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்க ஏன்னா இருந்து வரக்கூடிய நினச்சிப்பாங்க சென்னை அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு ஃபாரின் மாதிரி தான் அப்படி வரக்கூடிய மாணவனை நான் அவனுக்கு இருக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது படிப்பிற்கு நீங்கள் என்ன சொல்லுற மாதிரி நம்ம பட் இந்த ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு கூட இங்கே ஜெயபாபு அவங்களுக்கு சொன்னாங்க ஆகி ஒரு டீம் ஒர்க்காக இந்த அசோசியேஷன் ஏன்னா பல அசோசியேஷன் நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம் அசோசியேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது இன்னாகரேஷன் பண்ணலாம் இது வந்து நீங்கள் வந்து ஒரு டாக் ஆஃப் த சிட்டியா அல்லது டாக் ஆஃப் தி ஸ்டேட்டாக நீங்கள் பண்ணிட்டு போகலாம்னா அது லைவாக வச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம சரிங்க ஒரு நாள் போடணும் கலந்து தான் அடுத்தது ஆகினா நீங்கள் அடுத்து உங்கள் ஆஃபீஸ் போயிட்டால் உங்களுக்கு பல வேலைகள் இருக்கும் உங்களுக்கு இங்கே உட்காந்துருக்க பல ஹெச்ஆர்ஸ் நீங்கள் நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் யோசிச்சுட்டு தான் நீங்கள் உட்காந்துருப்பீங்க இது ஹியூமன் தான் பட் அதெல்லாம் கடந்து அப்பப்போ இந்த மாதிரியான ஒரு கேதரிங் மூலமாக சொன்னாங்க பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படி எங்கள் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறதுக்கு யார் அப்படின்னு கூட நீங்கள் இந்த ஏரியில் நம்ம பார்த்தோம் இல்லையா ஸோ நீங்கள் ஒரு யுனைட்டடாக இருந்து நிறையா பண்ணுங்கள் பாலாஜி சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு இனிஷியேட்டிவ்ஸ் இங்கே வந்து நான் பண்ணலாம்னு இருக்கோம் ஸோ ஹாப்பி எஜுகேஷன் மினிஸ்டர் பிகாஸ் நீங்கள் ஹெச்ஆர் நீங்கள் எப்படி ஒரு கம்பெனிக்கு ஃபீல் பண்ணி அதே மாதிரி தான் நான் ஆர்வத்தை நான் சொல்கிறது ஏன்னா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு ஒரு நான் ஸ்கூலுக்கு போகும்போது கேட்டபோது நான் சொன்னேன் நான் தான் உங்கள் ஸ்கூலுக்கு வாட்ச்மேன் அப்படின்னு சொன்னேன் ஸ்கூல் எப்போ திறக்கும் எப்போ முடியும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் ஸோ என்னென்ன வாட்ச்மேனான சொல்கிறது காரணம் வந்து அந்த பெருசஸ் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த சொசைட்டியும் நம்ம வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அது எங்கே அது ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகும் ஸோ அந்த ஸ்கூலுக்கான ரெண்டு இனிஷியேட்டிவ்ஸ் அம் ஸோ ஹாப்பி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை கரியர் கைடன்ஸ் மூலமாக நாங்கள் வந்து ஹெச்எம்ஸ் நாங்கள் வந்து தனியாக ஒரு பெயிண்ட் பண்ணி அதில் ஒரு வேல்யூவெடாக கண்டிப்பாக உங்களே நாங்கள் பயன்படுத்திக்கொள்ளுங்க பார்த்து கொண்டு இருக்கின்றோம் அதே மாதிரி ஒரு மென்டராக ஒரு ஹெச்ஆர் வந்து நாங்கள் சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க இப்போ நாங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் கிளாஸஸ் மாதிரி நாங்கள் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மட்டும் இல்லாமல் யார் யாராவது ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸை போய் ஜாயின் பண்ணணுன்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு ஜேஇஇ சார்ந்து கிளாஸ் சார்ந்து அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் நாங்கள் தனியாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள் ஸோ அந்த மாதிரியான சாட்டர்டே சண்டேஸ் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் என்னென்னதான்னு சொல்லலாம் அதையும் தாண்டி நம்முடைய ஆணும் சீஃப் மினிஸ்டர் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கின்ற நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க ஸோ அந்த நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் இருக்கக்கூடிய ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆக சரி மகளிர் மகளிர்கள் சார்ந்திருக்கின்ற ஒரு மேம்பாடு இருந்தாலும் சரி இது பார்த்திங்கன்னா அந்த திறமையை அந்த பிள்ளைங்களுக்கு வளர்க்குறதுக்கான பல்வேறு விதமான ட்ரைனிங் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ கேமிங் டெவலப்பர் ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மற்ற இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் கூகுளோட நம்ம வந்து இப்போ எம்ஓயு சைன் பண்ணி அது விதமான ஒரு ட்ரைனிங் இப்போ நம்ம கொடுக்கணும் ஆரம்பிச்சோம் ஆல்மோஸ்ட் ஐநூறுக்கும் விதமான ஒரு ட்ரைனிங் வந்து இப்போ நான்கு திட்டத்தின் மூலமாக நம்ம கொடுத்துட்டு கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஏற்கனவே இதை நம்முடைய ஹம்பிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சூப்பர் தான் இது வரைக்கும் மோர் தென் ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம ட்ரைன் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது அவங்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இது இட்ஸ் நாட் ஜஸ்ட் அசோசியேஷன் இஸ் அ மூமெண்ட் எஸ் ஒரு இயக்கமாக நீங்கள் பார்த்தோன்னா அந்த இயக்கத்தோடு இதையும் இந்த நான்கு முதல் எப்படியும் நம்ம சேர்க்கலாம் அப்படிங்கிறதை நம்முடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் மூலமாக நானும் கலந்து ஆலோசித்து உங்களை கண்டிப்பாக நாங்கள் கொள்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சரி எங்களை பொறுத்த வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் ஒரு ஹெச்ஆர் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறீர்களோ அந்த என்வரான்மெண்ட் சரி அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கும் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உண்டுதலாக இருக்கும் நான் வேலை பார்க்கக்கூடிய அந்த எம்ப்ளாய்ஸ் நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அந்த என்விரான்மெண்ட்டே ஃப்ரெண்ட்லியாக பார்க்கும்போது இன்னும் நம்ம கம்பெனி இது நம்ம கம்பெனி இப்போ அப்படிங்கிற உணர்வை கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் நீங்கள் தான் கொடுக்குறீங்க என்ன இன்றைக்கி ஒரு கம்பெனியோடய வளர்ச்சின்னு நம்ம பேசும்போது அதோடய ப்ராஃபிட் அண்ட் லாஸில் வந்து முக்கிய பங்குன்னு பார்த்திங்கன்னா அது ஹெச்ஆர் உங்கள்கிட்ட தான் அது இருக்குது அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக என்னால் அதை சொல்ல முடியும் எப்படி ஒரு ஒரு பையனுக்கு வந்து ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர் பேரை மறக்க முடியாதோ ஒரு நல்ல ஹெச்ஆரை எவ்வளோ பெரிய நீங்கள் இடத்துக்கு போனாலும் நல்ல ஹெச்ஆர் என்னாலே மறக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக நாங்கள் உறுதி சொல்ல வேண்டும் ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நாங்கள் கலந்து கொண்டது உங்களுடைய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது கண்டிப்பாக இன்னைக்கு நம்முடைய பாலாஜி அவர்கள் சொல்லக்கூடிய பல்க பல்வேறு கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கி எந்த விதத்தெல்லாம் உங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அதை கொள்வதற்கு நாங்கள் ஸோ